தேர்தல் பத்திரங்கள் மூலம் கட்சிகள் பெற்ற நன்கொடை இந்திய வரலாற்றில் ஒரு மாபெரும் ஊழல் திட்டமாக இருந்திருக்கிறது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. குறிப்பா பாஜக ஆளக்கூடிய கட்சியாக இருந்து கொண்டு கோடிக்கணக்கில் பல நிறுவனங்களிடமிருந்து தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை பெற்றிருக்கிறது ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவலாக மாறியிருக்கு. நேர்மையான அரசியலை முன்னெடுத்து செல்வதாக பொதுவெளியில் பேசி மக்களை நம்ப வைத்தவர்களுக்கு பெரும் நிறுவனங்கள் பலவும் பல கோடி ரூபாய்களை தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை அளித்திருப்பது ஜீரணிக்க முடியாத ஒன்றுதான். இந்திய சுதந்திர வரலாற்றில் ஒரு ஊழல் திட்டம் வாக்களிக்கும் மக்கள் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதற்காக சட்ட ரீதியாக கொண்டு வரப்பட்டு கடந்த ஏழு ஆண்டுகளாக அமலில் இருந்து வந்து உச்சநீதிமன்றத்தால் இப்போது அந்த தவறான நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. கருப்பு பணத்தை ஒழிப்பதாகவும் வெளிப்படைத்தன்மையை பேணவும் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் மூலம் அறிமுகம் செய்யப்பட்டதுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள். இது எந்த வகையில் ஊழல் பத்திரங்களாக மாறினது அப்படிங்கிற விஷயத்தை அறியறதுக்காக ஒரு குட்டி கதையும் இந்த தேர்தல் பத்திர திட்டத்தால் யாரெல்லாம் பலனடைந்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம இப்ப பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். நீங்க இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்துங்க. வீடியோவை முழுசா பார்த்துட்டு உங்கள் மனதில் பட்ட கருத்துக்களை நாகரிகமான முறையில பதிவிடுங்க. தேர்தல் நன்கொடை பத்திர திட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு கடந்த பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தீர்ப்பு கொடுத்தது. அதோட இந்த பத்திரங்கள் விநியோகம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் முழுமையாக தேர்தல் ஆணையத்திடம் பாரத ஸ்டேட் வங்கி கொடுக்கணும், அதை தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதள பக்கத்துல வெளியிடணும் அப்படிங்கிற உத்தரவையும் பிறப்பிச்சது. அதனால தேர்தல் பத்திரங்கள் மூலம் யார் யார் எவ்வளவு தொகை எந்தெந்த கட்சிகளுக்கு நன்கொடையாக அளித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரம் வெளியில வந்துட்டே இருக்கு. தேர்தல் பத்திரம்னா என்ன? இந்த திட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு ஏன் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது? இது போன்ற விஷயங்களை நான் ஏற்கனவே அப்லோடு செய்திருக்கிற மூன்று வீடியோக்களை பார்த்து நீங்க ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம். அப்படி இல்லாம போனா அதை ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு குட்டி கதையை இப்ப சொல்ல போறேன். ஒரு நாட்டை ராஜா ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். நாட்டினுடைய நீதியை நிலைநாட்டும் பொறுப்பு அந்த நாட்டுடைய ராஜகுரு கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. மக்கள்கிட்ட குறைகளை கேட்டு அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு தரதுக்கு ஒரு முதல் மந்திரியும் அவருக்கு துணையா சில மந்திரிகளையும் அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த நாட்டு மக்களை தேர்வு செஞ்சு நியமிக்கிறது வழக்கத்தில் இருக்கு. நாட்டினுடைய ராஜா அந்த முதல் மந்திரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறதால அவர் செய்யக்கூடிய எந்த காரியமும் சரியா தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவர் கவலை இல்லாமல் இருந்தார். நாட்டினுடைய நீதியை நிலைநாட்டுற பணியில இருந்த ராஜகுரு மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய புகார்களை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறது உண்டு. அதே போல முதல் மந்திரி அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தின்படி நடக்கிறாரா அப்படிங்கிறத மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய புகார்களை வச்சு கவனிக்கிறதும் உண்டு. இந்த நிலையில தான் ஒரு புதிய முதல் மந்திரி அஞ்சு ஆண்டுக்கு தேர்வு செய்யப்பட்டார். அந்த அஞ்சு ஆண்டுகள்ல அவருடைய பேச்சு, நடை, உடை, பாவனைகள், மக்கள் நலனில் காட்டக்கூடிய அக்கறையான விஷயங்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு மக்கள் வியந்து போனாங்க. அதனால மக்கள் திரும்பவும் ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்தான் முதல் மந்திரியா இருக்கணும்னு தேர்ந்தெடுத்தாங்க. இப்ப முதல் மந்திரிக்கு கொஞ்சம் ஆசை வந்தது. மக்கள் நம்மளை முழுசா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே நாம எதை செய்யணும்னு நினைச்சோமோ அதை இப்ப செய்யலாம். எதை செஞ்சாலும் மக்கள் இனிமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். ஒரு நாள் நாட்டில் இருக்கிற பெரிய செல்வந்தர்களையும் பல தொழில்களில் ஈடுபட்டிருக்கிற வியாபாரிகளையும் அழைச்சார். நான் உங்களுக்கு தொடர்ந்து தேவையான உதவிகளை செஞ்சிட்டு இருக்கேன். அதோட வழக்கம் போல அரசு கட்டமைப்பு பணிகளையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு வரேன். இதுக்கு பதிலா என் வளர்ச்சிக்கு ஏதாவது நன்கொடை நீங்க தர விருப்பப்பட்டா தரலாம் அப்படின்னாரு. இதை கேட்ட செல்வந்தர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுது. இருந்தாலும் இப்ப அதிகாரம் முழுக்க மந்திரி கையில இருக்கு. நாம மாட்டோம்னு சொல்லிட்டோம்னா நம்ம கதையை மந்திரி முடிச்சிருவார். இருந்தாலும் நாம அவருக்கு கொடுக்கிற நன்கொடை வெளியில தெரிய வந்ததுன்னா ராஜகுரு நமக்கு தண்டனை கொடுத்துருவார். போதாக்குறைக்கு மக்கள் நம்மளை கேவலமா நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த சந்தேகத்தை முதல் மந்திரி கிட்டேயே கேட்டாங்க. இதை கேட்ட முதல் மந்திரி வாய் விட்டு சிரிச்சார். நீங்க நேரடியா என்கிட்ட நன்கொடையை கொடுத்தாதானே வெளியில தெரியும். அதுக்கு ஒரு நான் திட்டம் வச்சிருக்கேன். நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா போதும், அந்த திட்டத்தை இப்ப செயல்படுத்திடுவேன் அப்படின்னார். அதுக்கு அந்த வியாபாரிகளும் செல்வந்தர்களும் சரின்னு சம்மதிச்சாங்க. எனக்கு உதவியா இருக்கிற மந்திரிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் ஒருத்தர் இருக்கார். அவரை நான் இப்ப நியமிக்க போறேன். அவர்கிட்ட நீங்க எனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்தா அவர் ஒரு டோக்கன் உங்களுக்கு தருவார். அந்த டோக்கனை என்கிட்ட கொடுங்க போதும்னார். வேணும்னா அடுத்து மந்திரியா வர்றதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கிற சில பேர் நாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கும் கூட நீங்க அந்த மாதிரி டோக்கன்லாம் கொடுக்கலாம். அவங்களுக்கு நம்ம ஆளு பணம் கொடுத்துருவாரு, எப்படி ஐடியா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த முதலமைச்சர் சிரிச்சார். இதை கேட்ட எல்லா செல்வந்தர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் தலையை சுத்துனுது. இருந்தாலும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்லிட்டாங்க. அரசாங்க பணிகளை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியோ இல்லாட்டி பின்னாடியோ நன்கொடை டோக்கன் முதல் மந்திரி கைக்கு போயிடும். சில நேரத்துல அவருடைய விசுவாசிகளுக்கு போகும். இது நாளைக்கு தெரிஞ்சு போனா நம்மளை க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு பயந்து எதிர்காலத்துல முதல் மந்திரியா வரணும்னு கனவு கண்டு இருக்கிற சில பேருக்கும் கூட அந்த வியாபாரிகள் நன்கொடை டோக்கன்களை கொடுத்து ஒரு பாதுகாப்பை தேடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. முதல் மந்திரிக்கு நன்கொடை டோக்கன் தர தயங்கின சில வியாபாரிகளை மந்திரியோட ஆளுங்க போய் மிரட்டுவாங்க. இதனால பயந்து போன அவங்க உடனடியா மந்திரி கிட்ட டோக்கன் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இந்த வியாபாரிகளை மந்திரியோட ஆளுங்கெல்லாம் போய் சோதனை பண்றதை பார்த்து நாட்டு மக்கள்லாம் ரொம்ப பெருமைப்பட்டாங்க. இந்த வியாபாரிகள்லாம் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மந்திரி இப்படி ஆளுங்களை அனுப்பி சோதனை பண்றாருன்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. அதோட மந்திரியை பார்க்கும்போதெல்லாம் ஐயா நீங்க தான் முதல் மந்திரியா திரும்பவும் வரணும் அப்படின்னு சொல்லி வேற சந்தோஷப்படுவாங்க. இந்த கேட்கிற முதல் மந்திரிக்கு மனசுக்குள்ள அரசாங்கம் சார்பில் வியாபாரிகள் செய்கிற வேலைக்கு உங்ககிட்ட வசூலிக்கிற வரி பணத்தை தாயா எடுத்து அவங்ககிட்ட கொடுப்பேன், அவங்க அதுல ஒரு பகுதியை தான் என்கிட்ட கொடுக்குறாங்க. இது தெரியாம இருக்கிற முட்டாள்களே, நீங்க இருக்கிற வரைக்கும் நான் தான் முதல் மந்திரியா இருப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார். மந்திரி கனவுல மிதந்த ஒருத்தர்கிட்ட ஒரு நாள் வியாபாரி ஒருத்தர் நன்கொடை சீட்டு கொண்டு வந்த போதுதான் இந்த விவகாரம் வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அவன் உடனடியா ராஜகுரு கிட்ட போய் புகார் சொல்றான். ராஜகுரு அந்த புகாரை விசாரிச்ச போதுதான் அவருக்கு முதல் மந்திரி இது நாள் வரைக்கும் செஞ்ச காரியம் தெரிய வருது. உடனே டோக்கன் கொடுத்துட்டு வந்த ஆளை கூப்பிட்டு யார் யாரு எவ்வளவு தொகைக்கு டோக்கன் வாங்கினாங்க, அந்த டோக்கனை யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்கிற விவரத்தை உடனே நீ மக்கள் பார்வைக்கு வைக்கணும், மறுத்தனா உனக்கு தண்டனை நிச்சயம் அப்படின்னு சொன்னார். ராஜகுருவோட உத்தரவை கேட்ட அந்த ஆள் பயந்து போய் எல்லா விவரத்தையும் மக்கள் பார்வைக்கு தெரிகிற மாதிரி பொது இடத்துல வச்சுட்டு தப்பிச்சு போயிட்டார். இப்போ உங்களுக்கு தேர்தல் பத்திரம் எப்படி ஊழல் பத்திரமாக கருதப்பட்டது அப்படிங்கிற விஷயம் ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாரத ஸ்டேட் வங்கி வழங்கின இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு தேர்தல் பத்திரங்களை ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், தனிநபர்கள் வாங்கி ஆளும் பாஜக உள்பட இருபத்தி ஆறு அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்திருக்காங்க. இதுல அதிகபட்சமாக ஆளும் பாஜக ஆறாயிரம் கோடிக்கு மேல தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை வாங்கியிருக்கு. இந்த நிலையில நாற்பத்தோரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி நாலு கோடியை கொடுத்து நாலு லட்சம் கோடி மதிப்புல மத்திய அரசுடைய ஒப்பந்தங்களை பெற்றுள்ளதாகவும், போலி நிறுவனங்கள் மூலம் நானூத்தி பத்தொன்பது கோடி நன்கொடையை பெற்றிருக்கிறதாகவும் காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் ஆதாரங்களோட குற்றம் சாட்டியிருக்கிறார். நூத்தி எழுபத்தி ரெண்டு அரசு ஒப்பந்தங்களை பெற்ற முப்பத்தி மூணு பெரும் நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை அளிச்சிருக்கிறதும் ஊடகங்கள் மூலம் தெரிய வந்திருக்கு. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனை நடத்தின இருபத்தி ஆறு பெரும் நிறுவனங்கள்ல பதினாறு நிறுவனங்கள் தேர்தல் பத்திரம் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறதாக தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் தெரிவிச்சிருக்கு. இதுல அதிக பலனை ஆளும் பாஜக அரசு பெற்றிருக்கு. முப்பத்தி ஏழு லட்சம் கோடி ஒப்பந்தங்களை பெற்ற நிறுவனங்கள் ஆளும் பாஜகவுக்கு மட்டும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு கோடியை தேர்தல் பத்திரங்களாக வழங்கியிருக்கு அப்படின்னும் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்கிற வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் சொல்லியிருக்கிறார். நாட்டில் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய துறைகள்ல ஒண்ணு மருத்துவத்துறை. இந்த துறையை நம்பி நூற்றுக்கணக்கான மருந்து நிறுவனங்கள் உயிர்காப்பு, இதய சிகிச்சை உள்ளிட்ட முக்கிய நோய்களுக்கான மருந்துகளை தயாரிச்சுட்டு வராங்க. இவங்க தயாரிக்கக்கூடிய மருந்துகளை தரப்பரிசோதனைக்கு அனுப்புறது அவசியம். இப்படி தாங்கள் தயாரிக்கக்கூடிய மருந்துகள் தரப்பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு அதுல தோல்வி அடைந்த நிலையில பல பிரபல நிறுவனங்கள் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கி அவற்றின் பெரும் பகுதியை ஆளும் பாஜக அரசுக்கு கொடுத்திருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிறுவனங்களில் பல உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மலேரியா, கோவிட், மாரடைப்பு தடுப்பு, இதய நோய்களுக்கான மருந்துகளை தயாரிக்கும் நிறுவனங்களாக இருக்காங்க. இத்தகைய மருந்துகளுடைய தர பரிசோதனையில இந்த நிறுவனங்கள் தோல்வியை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவல் படி இருபத்தி மூன்று மருந்து தயாரிப்பு நிறுவனங்களும் ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையும் கோடிக்கணக்கில் தேர்தல் பத்திரங்களை வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்திருக்கிறதையும், இந்த பத்திரங்களின் மதிப்பு எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி அப்படின்னும், இந்த தொகையில பெரும்பகுதி ஆளும் பாஜகவுக்கு சென்றிருக்கிறதாகவும் பிபிசி செய்தி நிறுவனம் அண்மையில் வெளியிட்ட செய்தியில குறிப்பிட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலத்துல ஏழு தடவை சில மருந்துகளுடைய தரச்சோதனைகள்ல தோல்வியை சந்தித்த மும்பையை தலைமையிடமாக கொண்ட சிப்லா லிமிடெட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள முப்பத்தொன்பது புள்ளி ரெண்டு கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கி முப்பத்தி ஏழு கோடியை பாஜகவுக்கும் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடியை காங்கிரசுக்கும் தந்திருக்கு. குஜராத் அகமதாபாத்தில் இருக்கிற டோரண்ட் பார்மசூட்டிகல்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலகட்டத்தில் தயாரித்த மூன்று மருந்துகளுடைய தரக்கட்டுப்பாடு சோதனைகள்ல தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த நிறுவனம் தேர்தல் பத்திரங்களாக அறுபத்தோரு கோடியை பாஜகவுக்கும், ஏழு கோடியை சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சாவுக்கும், காங்கிரஸ் கட்சிக்கும் கொடுத்திருக்கு.
ஐந்து கோடியை.
மும்பையை தலைமையிடமாக கொண்ட சன் பார்மா லேபரட்டரிஸ் லிமிடெட் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலகட்டத்தில் ஆறு தடவை மருந்துகளின் தர பரிசோதனைகள்ல தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மே மாதங்களுக்கு இடையில முப்பத்தோரு புள்ளி ஐந்து கோடி மதிப்புல தேர்தல் பத்திரங்களை வாங்கி பாஜகவுக்கு கொடுத்திருக்கு. மும்பையை தலைமையிடமாக கொண்ட Zydus health care limited Covid தொற்று நோய்க்காக தயாரித்த ரெம்டெசிவிர் மருந்துகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல தயாரித்த ஒரு தொகுதியில தரம் இல்லாதது குறித்து பீகாரின் மருந்து ஒழுங்குமுறை அமைப்பு அறிவித்தது. இந்த நிறுவனம் தேர்தல் பத்திரங்களாக பதினெட்டு கோடியை பாஜகவுக்கும், எட்டு கோடியை சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சாவுக்கும், மூணு கோடியை காங்கிரசுக்கும் கொடுத்திருக்கு. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டிருக்கிற Hetero Drugs Limited, Hetero Labs Limited இந்த இரு நிறுவனங்களும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு இடையில தயாரித்த ஏழு மருந்துகளுடைய தரப்பரிசோதனை தோல்வி கண்டது. இதுல ஹெட்ரோ ட்ரக்ஸ் லிமிடெட் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்களில் முப்பது கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கி தெலுங்கானாவின் பாரத ராஷ்டிர சமிதி பிஆர்எஸ் கட்சிக்கு கொடுத்திருக்கு. ஹெட்ரோ லேப்ஸ் லிமிடெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுகளில் இருபது கோடிக்கான பத்திரங்களை சந்திரசேகர் ராவுடைய பிஆர்எஸ் கட்சிக்கு கொடுத்திருக்கு. ஐந்து கோடியை பாஜகவுக்கு கொடுத்திருக்கு. குஜராத்தை சேர்ந்த இண்டாஸ் பார்மாசூட்டிகல்ஸ் லிமிடெட் தயாரித்த உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதய செயலிழப்பு சிகிச்சைக்கான மருந்து தர சோதனையில தோல்வி அடைஞ்சிருந்திருக்கு. இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர்ல இருபது கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கி பாஜகவுக்கு கொடுத்திருக்கு. மும்பையை தலைமையிடமாக கொண்ட ஐபிசிஏ லெபார்டரிஸ் லிமிடெட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர்ல தயாரிச்ச மலேரியா சிகிச்சைக்கான மருந்து தர பரிசோதனையில தோல்வி அடைஞ்சது. இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஐந்தாம் தேதிக்குள்ள பதிமூணு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்களை வாங்கி அதுல பத்து கோடியை பாஜகவுக்கு கொடுத்திருக்கு, மூணு புள்ளி ஐந்து கோடியை சிக்கிம் கிராந்தகாரி மோர்ச்சா கட்சிக்கு கொடுத்திருக்கு. மும்பை கிளேன்மார்க் பார்மாசூட்டிகல்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிச்ச ஆறு மருந்துகளுடைய தர பரிசோதனைகள் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த நிறுவனம்
ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கு.
தேர்தல் பத்திரங்களை வாங்கி பாஜகவுக்கு கொடுத்திருக்கு. இதே போல தேர்தல் பத்திர நன்கொடைகளை பாஜக உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு கோடிக்கணக்கில் அளித்திருக்கிற தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்ட doctor Reddy's lab, Aurobindo pharma உள்பட பல்வேறு மருந்து நிறுவனங்கள் வருமான வரித்துறை சோதனை இல்லாட்டி அமலாக்கத்துறை சோதனை உள்ளிட்டவைகளால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பலனை எதிர்பார்த்து இந்த தேர்தல் பத்திரங்கள் ஆளும் மத்திய மாநில அரசுகளுக்கு நன்கொடை வழங்கப்பட்டதா? பாதுகாப்பின்மை அச்சுறுத்தல் காரணமாக அளிக்கப்பட்ட இந்த நன்கொடைகளுக்கு பிறகு அந்த நிறுவனங்களின் மீதான நடவடிக்கையை அரசுகள் நிறுத்தி இருக்கிறதா? இல்லாவிட்டால் அரசுடன் ஒரு சுமூக உறவை பேணுறதுக்காக இந்த நன்கொடைகள் அளிக்கப்பட்டனவா? இது போன்ற சந்தேகங்கள்லாம் இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. இதனால ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற பல்வேறு அமைப்புகள் கண்டிப்பாக நீதிமன்ற கதவுகளை மீண்டும் தட்டி இந்த உண்மையை கண்டறிய முற்படும் போது தேர்தல் பத்திரங்களில் இன்னமும் மறைந்திருக்கக்கூடிய பல உண்மைகள் எதிர்காலத்துல வெளிவரக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கு. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.